ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட் ரிவிஷனோட science question paper Tamil ஸ்டா Tamil மீடியமோட கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். Model question paper. இதுலேருந்து வந்து உங்களுக்கு எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இது ஃபுல்லாக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க அண்டு உங்கள் புக்கிலேருந்து ரீட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலில் வந்து தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் போட்டிருக்கோம். இப்போ அறிவியல் போடுறோம். அடுத்து வந்து சோசியல் சயின்ஸ் சமூக அறிவியல் போடுவோம். ஸோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக் வந்து நம்மளுக்கு வந்து வந்து ஒரு புத்துணர்ச்சியை உருவாக்கும். ஸோ இந்த நெக்ஸ்ட் வீடியோ போட கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். ஜஸ்ட் ஜோக் ஃப்ரெண்ட், நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா வந்து நமக்கு ஒரு மோட்டிவேட் கிடைக்கும். அதனால தான் சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் திருப்புதல் தேர்வு அறிவியல் டோட்டல் பன்னெண்டு வந்து ஒன் வேர்ட்ஸ். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பன்னெண்டு ஒன் வேர்ட்ஸு. ஒரு லென்ஸின் திறன் ஃபோர் டி எனில் அதன் குவிய தொலைவு என்ன? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வெப்ப ஆற்றல் பரவன் பரவும் திசை. மனிதனால் உணரக்கூடிய செவியுணர் ஒலியின் அதிர்வெண். திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் ஈரணு மூலக்கூறு வாயுவின் பருமன். இரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் எது? பின்வருவனவற்றுள் எது தனிமம் ப்ளஸ் தனிமம் ஈக்குவல் டு சேர்மம் வகை அல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து அட்டையின் இடப்பெயர்ச்சி மூலம் அட்டையின் இடப்பெயர்ச்சி டேஸ் மூலம் நடைபெறுகிறது. எந்நிகழ்ச்சியின் காரணமாக ஒம்பது is to three is to three is to one உருவாகிறது. பின்வரும் ஆதாரங்களுள் எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது? அளவுக்கு மிஞ்சிய மது பழக்கத்தினால் உருவாவது என்ன? கல்லீரல் சிதைவடையும். பசுமை இல்ல விளைவு என குறிப்பிடுவது என்ன? அதுக்கடுத்து பன்னெண்டாவது கேள்வி பார்த்தோமாக்க ஒன் வேர்டு, அசைவூட்டும் காணொலிகளை உருவாக்க பயன்படும் மென்பொருள் எது? இது வந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ் தான். ஸோ ஒன் வேர்டு ரீட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு வந்து ஆனுவல் எக்ஸாம், அதாவது முழு பரீட்சைக்கு பப்ளிக் எக்ஸாம் கூட கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம கொஸ்டின்ஸை வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் ரிவிஷன் எல்லாம் போடுவேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. அதுக்கடுத்து டூ மார்க் கொஸ்டின், இது ஓம் விதி. ஓம் விதி கட்டாயம் எப்பயுமே வரும். ஸோ ஓம் விதியை படிச்சுங்க. இது பொறுத்துக. கீழ்கண்டது தலா ஒரு எடுத்துக்காட்டு தருக. திரவத்தில் வாயு, திரவத்தில் தர் திண்மம், திண்மத்தில் திண்மம், வாயுவில் வாயு. ஓகேவா? ஆனால் நீங்கள் வந்து நோட் பண்ணி நீங்கள் உங்கள் இதில் வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. எத்தனாயிக் அமிலம் எத்தனாலில் இருந்து எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அவ்வினைக்கான சமன்பாட்டை எழுதுக. சைனோ ஆரிகுலார் கணு பேஸ்மேக்கர் என்று ஏன் அழைக்கப்படுகிறது? அனிசை அனிச்சை வில் என்பதை வரையறு. ஆண்களின் இரண் இரண்டாம் நிலை இனப்பெருக்க உறுப்புகளை கூறு. கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒரு உயிரினத்தில் காணப்படும் சிதைவடைந்த மற்றும் இயங்காத நிலையில் உள்ள உறுப்புகள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. பரிணாமத்தின் இயற்கை தேர்வு கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? உட்கலப்பு மற்றும் வெளிக்கலப்பு வேறுபடுத்துக.
அதுக்கடுத்து பார்க்கும்போது அஞ்சு கிலோகிராம் நிறையுள்ள பொருளொன்றின் நேர்கோட்டு உந்தம் ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம் மீட்டர் வினாடி மைனஸ் ஒன் எனில் அதன் திசைவேகத்தை கணக்கிடுக. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னாக்க four mark question friends. Okay, seven four mark முப்பத்தி மூணு கட்டாய வினா. இயல்பு வாயு மற்றும் நல்லியல்பு வாயு வேறுபடுத்துக. மீயொலி பயன்கள் ஏதேனும் நான்கென எழுதுக. வேளாண்மை துறையில் கதிரியக்க ரேடியோ அசைட்டோப் ஐசோடோப்புகள் பயன் பயன்கள் ஏதேனும் நான்கென எழுது. மீள் மற்றும் மீளா வினைகளை எழுது. குறிப்பு வரையறு. தெவிட்டிய கரைசல், தெவிட்டாத கரைசல். ஓகே, ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன? இது செல்லில் எங்கு நடைபெறுகிறது? ஒளிச்சேர்க்கையின் ஒட்டுமொத்த சமன்பாட்டை எழுதுக. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் இம்பார்ட்டண்டான கொஸ்டின். உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஆனுவல் எக்ஸாமுக்கு இது ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். மனித இதயத்தின் வெளிப்புற அமைப்பை படம் வரைந்து பாகம் வரைக. வாயுநிலையில் உள்ள தாவர ஹார்மோன் எது? தாவரங்களில் அது மூன்று செயல்பாடுகளை குறிப்பிடுக. தாவரங்களில் இறுக்க நிலை ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது எது? அது ஏன்? தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் யூப்ளாய்டி நிலை சாதகமாக ஏன் கருதப்படுகிறது? இது ஒரு உலோகம் ஏவின் எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் ரெண்டு எட்டு பதினெட்டு ஒன்று ஆகும். ஏ ஆனது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்த பி என்ற பச்சை படலத்தை உருவாக்கும். ஏ அடர் H two S O four sulphuric acid உடன் வினைபுரிந்து சி மற்றும் டியை உருவாக்கும். டி ஆனது வாயு நிலை டி ஆனது வாயு நிலை சேர்மம் எனில் ஏபிசி டி எவை? இது வந்து நம்மளுக்கு கட்டாய கேள்வி. ஸோ இதை நீங்கள் வந்து ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இதே கூட நம்மளுக்கு எக்ஸாமில் கேட்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக்கு செவன் மார்க் கொஸ்டின் மூணு எழுதணும். அல்லது இல்லைண்டா அல்லது கேள்வி. ஓகேங்களா? இதை நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். ராக்கெட் ஏவுதலை விளக்குக. நிறை எடை இவற்றை வேறுபடுத்துக. ஆ வந்து மின்னோட்டம் என்றால் என்ன? மின்னோட்டத்தின் அலகை வரையறை. அதுக்கடுத்து இந்த மூணு கேள்வியும் சேர்ந்து எழுதுனா தான் உங்களுக்கு ஏழு மார்க். ஓகேவா? இதில் ரெண்டு கேள்வி எழுதணும். நல்லா வந்து நீங்கள் கொஸ்டினை மிஸ் பண்ணுறாமல் எழுதுங்க. முப்பத்தி நாலாவது கேள்வி பார்த்தா ஒப்பு மூலக்கூறு நிறைவில் ஆவி அடர்த்திக்கும் உள்ள தொடர்பினை வருவி. ஆக்சிஜன் பல்வேறு ஐசோடோப்புகளின் அதன் சதவீத பரவலையும் குறிப்பிடுக. சோப்பின் தூய் தூய்மையாக்கல் முறையை விளக்கு. இரும்பு துருப்பிடித்தலுக்கான இரு காரணங்களை தருக. குரோமோசோமின் அமைப்பை விவரிக்கவும். பிட்யூட்டரி சுரப்பியின் பின் இது வந்து சுரக்கும் ஹார்மோன்கள் யாவை? அவை எத் எதை எந்த திசுக்கள் மேல் செயல்படுகின்றன? பிட்யூட்டரி கிளாண்டு. அப்புறம் வந்து வகை மற்றும் வகை வகை ஒன்று மற்றும் வகை ரெண்டு நீரிழிவு நோய்களை வேறுபடுத்துக. குருத்தணுக்களின் வகைகளை எழுதுக. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபுல் கொஸ்டின் பார்த்துட்டோம். இதை நீங்கள் நல்லா படிச்சுங்க. And thank you for வாட்சிங் this video. And உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் T N Study Guide.